இந்த வருஷம் நமக்கு ஆண்டவர் பெருக்கத்தை வாக்கு பண்ணி இருக்கிறாரு. அதுல பெருக்கத்தின் முதல் பெருக்கம் என்ன தெரியுமா? மகிமை. அந்த சாலமோன் கட்டின ஆலயத்தை பார்த்தவங்களுக்கு இந்த ஆலயம்லாம் ஒரு பெரிய விஷயமாவே என்ன பண்ணலை, தெரியலை. ஏன்னா அவ்வளவு மகிமையான ஆலயத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆலயத்தின் முந்தின மகிமையை கண்டவர்களில் உங்களுக்குள்ளே மீந்திருக்கிறவர்கள் யார்? இப்பொழுது இது உங்களுக்கு எப்படி காண்கிறது? அதற்கு சாலமோன் கட்டின ஆலயத்திற்கு இப்போ செருபாபேல் கட்டுகிற இந்த ஆலயம் உங்கள் பார்வையில் ஒன்றுமில்லாதது போல் காண்கிறது அல்லவா? சில நேரம் சிலருடைய பார்வையில் நாம் ஒன்றுமில்லாதது போல என்ன பண்ணலாம். ஆனால் நமக்கு தெரியணும், நம்ம கையில் இருக்கிற தூக்கு நூலின் மகத்துவம் என்னங்கிறது உங்களுக்கும் எனக்கும் தெரியணும். ஸோ நான் உங்கள் மேலே தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், உங்கள் கையில் ஒரு கோலை தேவன் கொடுத்திருக்கிறார், உங்கள் கையில் ஒரு கூழாங்கல்லை தேவன் கொடுத்திருக்கிறார், உங்கள் கையில் ஒரு தூக்கு நூலை தேவன் கொடுத்திருக்கிறார். இதை வேற யாரும் அற்பமாக பார்க்கலாம். நீங்கள் தேவன் கொடுத்த தூக்கு நூலை ஒரு நாள் அற்பமாக பார்த்துறாதீங்க, அற்புதமாய் பாருங்க. கூழாங்கல்லை அற்புதமாய் பாருங்க. நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் அசாதாரணமானவர்கள். ஆ பிரைஸ் காட். தேவனுக்கு சாட்சிகளாய் இருக்கும்படி ஆண்டவர் உங்களை என்னை வைத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த பைபிள் ஸ்டடியில அதற்கான ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளுகிறோம். மகிமை பெருகுகிறது. ஒரு நாள் அருவருக்கப்படத்தக்க பாளையமா என்ன பண்ணோம்? அந்த பாளையத்தை தேவன் தமது அன்பினால் வந்து நம்மை தேடி வந்து பாளையத்தை என்னதான் மாத்தினாரு? ஆலயமா மாத்தினாரு. அடுத்து இந்த ஆலயத்தை என்னதான் மாத்திட்டு இருக்கிறாரு? மகிமையின் ஆலயமாய் மாற்றி இருக்கிறார். மகிமையின் ஆலயத்தை இன்னும் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். Praise God, hallelujah. So நீங்க உங்களை மேன்மையா நினைங்க. ஹல்லேலூயா. உங்க கையில் இருக்கிற தூக்கு நூலை பார்க்கும்போது என்னடா வெறும் தூக்கு நூல் மட்டும்தானே இருக்கு அப்படின்னு பார்க்காதீங்க. இந்த தூக்கு நூல் தேவையான வெள்ளியையும் தேவையான பொன்னையும் தேவையான எல்லாவற்றையும் உங்களிடத்தில் வரவழைக்கும். மகிமை பெருகுகிறது. Praise God. மகிமை பெருகுகிறது. நான் இன்ற இந்த வருஷம் நமக்கு ஆண்டவர் பெருக்கத்தை வாக்கு பண்ணி இருக்கிறாரு. அதுல பெருக்கத்தின் முதல் பெருக்கம் என்ன தெரியுமா? மகிமை. மகிமை பெருகுகிறது. Praise God. சில நேரங்களில் நம்முடைய வெளிச்சம் இருளாய் மாறி இருந்திருக்கலாம், நம்முடைய வெளிச்சம் காரிருளா கூட மாறி இருந்திருக்கலாம். தேவன் இந்த வருடத்தில் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். இனிமேல் உன்னுடைய வெளிச்சம் இருளாய் மாறாது, வெளிச்சம் காரிருளாய் மாறாது, வெளிச்சம் மகிமையாய் மாறும். மகிமை பெருக்கெடுக்கும். உன்னுடைய மகிமைக்கு அளவே இருக்காது.